இப்போ வந்து ஓட்டு போடணும்னா அவங்கெல்லாம் ஓட்டு போட்டுனா வந்து வர முடியாது, வாய்ப்பு கிடையாதுண்ணா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்றேன்னா, இருக்கிறவங்களே இருக்கிறது தான் ஆள முடியும். சரிங்களா? புதுசா வரனால இப்போ seeman எடுத்துங்க, 15 வருஷமா காலம் போராடுறாரு, தனிச்சு நிக்கிறாரு, யாருக்கும் வந்து இது இல்லாம யாருக்கும் கூட்டு சேரல, தனியா இருந்து போறான். கட்சிக்காரங்க இவங்கன்னா அந்த உடன்பாடு இருக்கான், போவாங்க வராங்க, ரைட், புரியுதுங்களா? மற்றபடி வந்து இவங்க வந்து வர்றதுக்கெல்லாம் நாள் ஆகும், புரியுதா? எம்ஜிஆர் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப காடுதான் மாறி வந்தாங்க, அந்த காலம் வேற. இந்த காலகட்டத்துலலாம் நாள் ஆகும், ரொம்ப நாள் ஆகும், இவங்கெல்லாம் வர முடியும் வாய்ப்பு கிடையாது. என்ன கொஞ்சம் மெஜாரிட்டி எடுக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க? வர முடியாதுன்னு என்ன காரணம்?
ஆனா ரசிகரை பார்த்து நீங்க வந்து ஓட்டு போடணும்னு நினைக்காதீங்கன்னா, அதே மாதிரி வந்து ஒரு கூட்டம் சேருதுன்னா கூட்டத்துல அப்படி கணக்கு பண்ண முடியாது, புரியுதுங்களா? எப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர் எப்படிப்பட்ட நான் மனுஷன், நான் வந்து கண்ணால் நேர்ல பார்த்துருக்கிறேன். அவர் வந்து சினிமா துறையில இருக்கலாம் போல இருந்து அவர் செஞ்சதை நன்மைகள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அவரால் முடிஞ்சு வர முடியுதா? வர விட்டாங்களா? இப்போ நம்ம பேசுறேன், நான் ஒரு தொழில் செய்யறேன், இதுல என்ன கஷ்டம் இருக்கு என்ன இருக்குதுன்னு நம்ம தான் தெரியும். அதுல கூட இருந்து பார்த்தாலும் தெரியும் மத்தவங்களுக்கு. அவர் சில உடம்புல சரியில்லை, இப்போ தான் என் உடம்பு சரியில்லை, நான் பார்த்துருந்தேன், காசு இருந்தேன்னா ஆஸ்பத்திரிக்கு போறேன், ரைட்டுங்களா? இப்போ சரி பண்ண முடியும். அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா அதை கேமரால வேற என்ன டிஸ் பண்ற காலம். அதுக்கு முன்ன இருந்தது அப்படி இப்படியே நேரடியா என்னன்னு தெரிஞ்சிடும். அப்படிப்பட்டவர் விஜயகாந்த் அவர், அவராலேயே செய்ய முடியாது, புரியுதுங்களா? என்ன ஒண்ணு லேட் ஆகும், சரிங்களா? அதனால
அவர் படத்துலயே நடிச்சு சொல்றீங்க.
அதாவது அவர் இருக்கிற மெஜாரிட்டி, நான் வந்து vijay வந்து ரொம்ப பிடிக்கும், படத்தை பார்க்கக்கூடிய ஆளு, சரிங்களா? நல்ல ஒரு கருத்து நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்ல, அதை பத்தி சொல்ல. ஆனா நீண்ட நாள் ஆகும், அது வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கணும், கொஞ்சம் அசிங்கல் வரும், அதை தாக்கு பிடிக்கணும், எல்லாத்தையும் சந்திக்கணும், கொஞ்சம் பேசணும், பேச்சு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அது ஒரு மெச்சூர்ட் ஆகணும் பேசுறதுக்கு. இப்படிலாம் இருந்தா தான் நம்ம அரசியல சரி வர முடியும், புரியுதுங்களா? ஆனா ஒண்ணு எடுத்துங்கன்னா, இப்போ வந்து நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா நேற்று டிவியை பார்க்கும்போது ஒருத்தர் வந்து வீட்டாண்ட போய் செருப்பை தூக்கி அடிக்கிறாரு, ஆனா பாட்டு பாடுறாரு. அவர் மனநோயாளியா என்னன்னு தெரியல, ஆனா கரெக்டா பாட்டுலாம் பாடுறாரு. எதுக்கு செருப்பு தூக்கி அடிக்கிறாரு? தப்பு இல்லை அது. இப்போ எனக்கு பிடிக்குது நீங்க கேக்குறீங்க, நீங்க என்ன யாருக்கு என்ன செய்ய போறீங்கன்னு. நான் என்னோட பொறுத்த வரைக்கும் நான் வந்து கேப்டன் இருக்கிற வரைக்கும் நான் கேப்டன் விசுவாசமா இருந்தேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு துணை இது இருக்குது. நான் எங்க வீட்டுல வந்து ஓட்டு போடுங்க வந்து ஓட்டு உரிமை வந்து அவங்க தனிப்பட்ட உரிமை, அவங்கள போயிட்டு நீங்க தான் போடுவீங்கன்னு சொல்லக்கூடாது, சொல்ல உரிமையும் கிடையாது. வேற என்ன போற இங்க போறா கேட்க முடியும். மற்றபடி ஓட்டு உரிமை வந்து நம்மளுடைய சொந்த உரிமை. ஆனா ஓட்டு போடணும், அது நம்ம கடமை.